வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Agriculture tractor channel தாங்க பேசுகிறேன். நம்ம சேனலுக்கு வந்து ஸ்வராஜ் மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் கீழே இருக்கிற subscribe பட்டனை ப்ரெஸ் பண்ணி அப்படியே ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆல் ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய ஒவ்வொரு விவசாய கருவியும் நோட்டிஃபிகேஷன் வரும். தேவைப்படுற விவசாய கருவியும் நம்ம சேனல் மூலம் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் subscribe பண்ணி நண்பர்களே. நீங்கள் பார்க்கக்கூடிய டிராக்டர் மாதிரி ஸ்வராஜ் தயாரிப்பான seven two four four wheel drive mini tractor தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. இதோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஹெச்பி உள்ள மினி மினி டிராக்டர் தாங்க இது. ரன்னிங் ஹவர்ஸ் எவ்வளோ ஓடிக்குன்னா நூற்றி முப்பத்தொரு மணி நேரம் தாங்க வண்டி ஓடிக்குதுங்க. வண்டி ரொம்ப மிக தெளிவான கண்டிஷனில் இருக்குதுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் உள்ள வண்டி தாங்க இது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் ஒரு எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குதுங்க. மிக தெளிவாக இருக்குதுங்க. டயர் கண்டிஷனு மே மெயின் வண்டியோட ஒரிஜினாலிட்டி அப்படியே புதுசோட, நீங்கள் புது வண்டி எடுக்கிறதுக்கு இந்த செகண்ட்ஸ் எடுத்தாலும் புது வண்டியோட ஈக்குவலாக இருக்குதுங்க, அப்படியே இருக்குதுங்க. பவர் ஸ்டேரிங் உள்ள வண்டி தாங்க இது. வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பரமத்தி வேலூர் அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க இது. ரேட்டு என்ன கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி அறுபதாயிரரூவா கேட்குறாங்க. ஃபைனல் ப்ரைஸுங்க இது. நீங்கள் நேரில் போய் பார்த்து வண்டி ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. விவசாயியோட கான்டாக்ட் நம்பரை பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவங்க டேரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்று உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவி விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய கான்டாக்ட் நம்பரை கொடுத்துருக்குறேங்க. உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும் நண்பர்களே. விவசாய சம்மந்தப்பட்ட எல்லா கருவிகளும் பண்ணுவோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.